நேற்று உலகம் முழுக்க பல்வேறு நாடுகளில் Facebook, வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் ஆகியவை வேலை செய்யாமல் பிரச்சனை செய்துள்ளது. இந்தியாவிலும் இந்த பிரச்சனை இருந்தது. நேற்று உலகம் முழுக்க ஒரே நாளில் இந்த மூன்று முக்கிய ஆப்கள் செயலிழந்து போயிருக்கிறது. சில மணி நேரங்கள் இந்த ஆப்கள் வேலை செய்யாமல் பிரச்சனை செய்துள்ளது. Facebook நிறுவனம் சில வருடங்களுக்கு முன் இன்ஸ்டாகிராமை வாங்கியது. அதன் பின் வாட்ஸ்அப்பை வாங்கியது. இதன் மூலம் social media உலகில் Facebook, வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் பெரிய ஜாம்பவான்களாக இருக்கிறது. இது எல்லாம் தற்போது Facebook குடும்பத்தை சேர்ந்த நிறுவனங்கள். இந்த நிலையில் நேற்று இந்த மூன்று ஆப்களும் வேலை செய்யாமல் போனது. இந்தியாவில் மதியமும் பின் இரவில் சில மணி நேரமும் பிரான்ஸ், அமெரிக்கா, அயர்லாந்து, ஆஸ்திரேலியா, தெற்காசியாவில் பல நாடுகள் என்று நிறைய இடங்களில் இந்த மூன்று ஆப்களும் வேலை செய்யாமல் முடங்கியிருக்கிறது. நீண்ட நேரம் இந்த பிரச்சனை நீடித்தது. Facebook, WhatsApp, Twitter, Facebook Messenger, Facebook Lite ரக ஆப்கள், விர்ச்சுவல் ரியாலிட்டி சாதனமான ஒக்யூலஸ் ஆகியவை 8 மணி நேரமாக இயங்காமல் செயல்படவில்லை. இந்த Facebook குடும்ப ஆப்புகள் வேலை செய்யாமல் போனது மக்களை பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இதனால் என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பிய Facebook நிறுவனம் நேராக ட்விட்டரில் வந்து Facebook முடங்கிவிட்டது, மன்னிக்கவும், நாங்கள் சரி செய்து கொண்டிருக்கிறோம் என்று போஸ்ட் செய்தது. இன்ஸ்டாகிராமும் இதே போல் போஸ்ட் செய்து மக்களை சமாதானம் செய்தது. இந்த மூன்று நிறுவனத்தின் சர்வர்களில் ஏற்பட்ட பிரச்சனை தான் இதற்கு காரணம் என்று கூறுகிறார்கள். இந்த மூன்றின் தலைமை நெட்வொர்க் மற்றும் சர்வர்களில் பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. அதை சரி செய்வதற்குள் இந்த பிரச்சனை ஏற்பட்டுள்ளது என்கிறார்கள். இந்த மூன்று ஆப்களிலும் சமீப காலமாக இந்த பிரச்சனை இருந்து வருகிறது. முக்கியமாக Facebook நிறுவனம் இந்த ஆப்களை வாங்கிய பின் தான் இந்த பிரச்சனை அடிக்கடி நடந்து வருகிறது. வாட்ஸ்அப் அடிக்கடி கிராஷ் ஆகிறது. ஆனாலும் Facebook நிறுவனம் ஒவ்வொரு முறையும் இதை பராமரிப்பு பணி நடக்கிறது என்று கூறி சமாதானப்படுத்துகிறது.